அனைவருக்கும் விநாயகசதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தினாலேயே கொழுக்கட்டையும் சுண்டலும் தான். நான் காலமே சுண்டலுக்கு ஊற போட்டுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் சரி கொழுக்கட்டை அவிச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் மாவு விரசி வச்சுட்டு இருந்தேன். எனக்கு வந்து பிடி கொழுக்கட்டை பிடிக்கும், என் ஹஸ்பண்டுக்கு வந்து இலையப்பம் தான் பிடிக்கும். நம்ம திருநெல்வேலி சைடில் அங்கெல்லாம் பிடி கொழுக்கட்டை தான் எப்போவுமே வைக்கிறது. ஸோ அதை அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு இலையப்பம் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் வந்து கொஞ்சம் வெல்லமும் அப்புறம் தேங்காவும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேந்திரம் பழமும் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதையும் உள்ளே வச்சு ஒரு 10 கணம் அப்படியே அவிச்சு எடுத்தேன். அந்த அந்த நேரத்துலேயே மொதல் பிடி கொழுக்கட்டை ஃபஸ்ட்டு வெந்து வந்துட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை இறக்கிட்டு அப்புறம் ரெண்டாவது இலையப்பம் வைப்போன்னு சொல்லிட்டு இலையப்பத்தை அடுப்பில் வச்சுட்டு மீதி கொஞ்சோலாம் மாவு வந்துச்சு, அதை குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன் பாலில் போட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலையை தாளிச்சிருன்னு சொல்லிட்டு கடலையை தாளித்து எடுத்துட்டு இலையப்பமும் வெந்து வந்துட்டு மேலே இருக்கிற அந்த உருண்டை கொழுக்கட்டையும் பாலுக்குள்ளே போடலான்னு எடுத்து வச்சுட்டு இலையப்பத்தை டேஸ்ட்டு பண்ணிடலான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா உண்மைக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக வந்திருந்து அப்படியே பக்கத்து வீட்டில் உள்ளவங்க கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டாச்சு.